ஹலோ வீவர்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம டைஸ் அதில் வந்து சம் ஒர்க்டு சம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து எளிமையாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒரு டைஸ் ப்ராப்ளத்தை எப்படி அப்ரோச் பண்ணுறது, என்ன டிஃப்ரெண்ட் கேசஸ் இருக்குது, இது எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். ஸோ அதோடைய கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ அந்த ட்ரிக்ஸை வச்சு ப்ராப்ளத்தை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக பார்க்க போகிறோம். ஸோ ப்ராப்ளத்துக்குள்ளே போயிடலாம். ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் எந்த எண் 3க்கு எதிர்பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரிப்பீட்டட் நம்பர்ஸ் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அண்ட் மோர் ஓவர் இது வந்து ஸ்டாண்டர்ட் டைஸா ஆர்டினரி டைஸான்னு செக் பண்ணணும். சரிங்களா? இப்போ இங்க நான் ஆட் பண்றேன்னு வச்சுக்கலாமே. ஸோ எந்த அட்ஜசன்ட் பக்கமும் ஆட் பண்ணக்குள்ள 7 வருதான்னு செக் பண்ணணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா 5 2 ஆட் பண்ணா 7ன்னு வருது. அப்போ இது வந்து கண்டிப்பா எந்த இதுல வருது? ஆர்டினரி டைஸ்ல வந்துடுச்சு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ அதுல என்னென்ன கேசஸ் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டுத்துல ரிப்பீட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா 3 இங்க இருக்கு, அதே மாதிரி இங்க 3 வந்து இருக்கு. அதாவது ஒரு நம்பர் காமனா இருக்கு அப்படிங்கக்குள்ள ஃப்ரம் the first dice நான் என்ன பண்ணலாம், கிளாக் வைஸ்ல எழுதலாமா? 3 1 2, ஒரு நம்பர் காமனா இருக்கக்குள்ள. அதே மாதிரி ரெண்டாவது டிவைஸ்ல 3 வச்சு கிளாக் வைஸ்ல எழுதக்குள்ள 3 5 6 அப்படின்னு வரும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு பகையில மொத்தம் 6 எண்கள் இருக்கும். அப்ப ரிப்பீட் ஆகாத இன்னொரு எண்ணை வந்து இங்க போட்டுக்கணும். அப்ப 4. அப்போ 2க்கு ஆப்போசிட்ல 6 இருக்கு, 1க்கு ஆப்போசிட்ல 5 இருக்கு. அப்போ 3க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கணும்? 4 தான் இருக்கணும். அப்ப ஆப்ஷன் 4 தான் வந்து சரியான பதில். சரிங்களா? இப்ப அடுத்த சம் பார்ப்போம். சோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் எந்த எண் 6க்கு எதிர்பக்கத்தில் இருக்கும்? சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க வந்து 2 நம்பர் ரிப்பீட் ஆகுது. சொல்றது புரியுதுங்களா? சோ இங்க எங்க 2 நம்பர் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சோ இங்க பாருங்க 2 4, அதே மாதிரி இங்க 4 2, irrespective of the position 2 number எனக்கு ரிப்பீட் ஆச்சுன்னா இந்த நம்பரும் இந்த நம்பரும் எனக்கு எப்படி இருக்கும்? ஆப்போசிட் டு ஈச் அதர். சரிங்களா? அப்போ தேர்ஃபோர் 6க்கு ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து என்னது எனக்கு? 1. இப்போ ஆப்ஷன் 1 தான் வந்து சரியான பதில். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த சம் போலாம். ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் எந்த எண் 3க்கு எதிர்பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மாதிரி இங்க நான் ரிப்பிட்டேஷன் பார்க்கணும். இப்போ ரிப்பிட்டேஷன் அப்படின்னு வரக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா 5 இருக்கு, அகைன் 4 இருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா அகைன் 5 இருக்கு, 4 இருக்கு. சரிங்களா? அப்ப தேர்ஃபோர் எனக்கு என்ன கிடைக்கும்னா 1க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு? 6 இருக்கு.
சரிங்களா சார்? இப்போ தேர்ஃபோர் இப்போ இங்க பாருங்க, இப்போ இந்த தேர்ட் டைஸ் எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 5 சேமா இருக்கு. அப்படின்னா எனக்கு என்ன அர்த்தம்? 3 4 ஆப்போசிட்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தேர்ஃபோர் ஆப்ஷன் 3 தான் வந்து சரியான பதில். சரிங்களா? இங்க ரிப்பிட்டேஷன் ரெண்டு விதமான நம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பகடையும் நாலாவது பகடையும் பார்க்கக்குள்ள 1 6 ஆப்போசிட். அதே மாதிரி ஒன்னாவது பகடையையும் மூணாவது பகடையையும் பார்க்கக்குள்ள, சரிங்களா, எனக்கு 3 4 ஆப்போசிட். அப்போ 3க்கு ஆப்போசிட்ல 4 இருக்கு. இதுதான் வந்து ஆன்சர். ஸோ இப்போ அடுத்தது வருவோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் எந்த எண் 3க்கு எதிர்பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அகைன் இங்க நீங்க பார்க்கக்குள்ள இது வந்து ஆர்டினரி டிவைஸ் தான், ஆர்டினரி டைஸ் தான். சரிங்களா? ஸோ இப்போ 3ன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ 3 வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இதுல ஒரு டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எஸ் 3 3 1 1 இது வந்து எனக்கு என்னவா இருக்கு? ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ 6க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு? 5 இருக்கு. சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது இங்க பாருங்க, first dice and fourth compare பண்ணுங்க. கம்பேர் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும்னா 3 3 6 6. அப்போ 1க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு? 2 இருக்கு. சரிங்களா? அப்போ மீதி 3க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கும்? எனக்கு பகல்ல தெரியும் 1 2 3 4 5 6. அப்போ 5 6 ஆப்போசிட் முடிஞ்சிருச்சு. 1 2 ஆப்போசிட். அப்போ மீதி இருக்கிற நம்பர் 3 4 தான் பெண்டிங் இருக்கு. அப்போ 3உடைய ஆப்போசிட் வந்து என்னது? 4. ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில். சரிங்களா? நம்ம கன்ஃபியூஸ் பண்றதுக்காக நம்பர் ஆஃப் டைஸ் கொடுத்துருப்பாங்க. பட் நமக்கு அந்த 3 கேசஸை வச்சு எல்லா சம்முமே என்னால சால்வ் பண்ண முடியும். அடுத்த சம் போகலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா கீழே 3 புள்ளிகள் இருந்தால் மேலே எத்தனை புள்ளிகள் இருக்கும்? அதாவது ஆப்போசிட்ல என்னவா இருக்கும்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது 3 புள்ளிகளுக்கு எதிர்பக்கம் என்ன இருக்கும், அதுதான் வந்து கொஸ்டின். ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 நம்பர் எனக்கு காமனா இருக்கு. அதாவது 6ம் சரிங்களா 3ம் காமனா இருக்கு. அப்படின்னா 2 வந்து ஆப்போசிட் டு 4. இது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? Opposite to 4. அப்போ மீதி என்ன நம்பர்ஸ் எனக்கு இருக்கு? டைஸ்ல 1 2 3 4 5 6. இப்போ 2ம் 4ம் ஆப்போசிட். இப்போ இங்க பாத்தீங்கன்னா சாரி மன்னிக்கணும், ஆமா 2 4 ஆப்போசிட். அது இங்க பாத்தீங்கன்னா 6ம் 3ம் வந்து எப்படி இருக்கு? எனக்கு அட்ஜசன்ட்ல இருக்கு. அப்போ இது ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்க வாய்ப்பு இல்லை.
சரிங்களா? அப்போ தேர்ஃபோர் எனக்கு 3க்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய நம்பர் வந்து என்னவா இருக்கலாம்னா 1 1ஆ இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 5ஆ இருக்கலாம். 1 or 5. But அடிஷ்னலா இன்னும் ரெண்டு டைஸ், ரெண்டோ இல்லை ஒரு டைஸோ கொடுத்தாதான் எக்ஸாக்டா எந்த நம்பர்னு என்னால சொல்ல முடியும். பட் இந்த ரெண்டு டைஸை வச்சு என்னால ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. அதனால 3க்கு ஆப்போசிட்ல it may be either 1 or 5, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். அப்ப ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான பதில். சரிங்களா? இப்போ அடுத்தது, மேலே 3 புள்ளிகள் இருந்தால் கீழே எத்தனை புள்ளிகள் இருக்கும்? அதாவது இங்க டாப்ல வந்து 3 இருக்குன்னா கீழே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ரிப்பீட்டேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2ங்கிற இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் எனக்கு ரிப்பீட்டேஷன்ல இருக்கு. அப்ப நான் என்ன பண்ணுவோம், கிளாக் வைஸ்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ என்னுடைய ஃபர்ஸ்ட் டைஸ்ல என்னவா இருக்கும்? 2 1 5. அதே மாதிரி ரெண்டாவது டைஸ்ல வந்து கிளாக் வைஸ்ல எழுதுனா 2 6 3 அப்படின்னு எனக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ அவன் என்ன கேட்டிருக்கிறான்? 3உடைய ஆப்போசிட் கேட்டிருக்கான். 3உடைய ஆப்போசிட் வந்து என்னது? 5. அப்ப ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில். Thank you.